இந்தியா வந்துள்ள ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் 2 நாள் அரசுமுறை பயணமாக நேற்று மாலை டெல்லி வந்தடைந்தார். பாலம் வானூர்தி நிலையத்தில் தரையிறங்கிய புட்டினை பிரதமர் நரேந்திர மோடி நேரில் சென்று வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து இன்று காலை குடியரசுத் தலைவர் மாளிகையில் ரஷ்ய அதிபர் புட்டினை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி ஆகியோர் வரவேற்றனர். குடியரசுத் தலைவர் மாளிகையில் புட்டினுக்கு முறைப்படி சிவப்பு கம்பள வரவேற்பும் ராணுவ அணிவகுப்பு மரியாதையும் அளிக்கப்பட்டது.
सम्मान गार्ड, राष्ट्रीय सल्यूट, सलामी, शस्त्र।
அதன்பின் அங்கிருந்து டெல்லி ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்துக்கு சென்ற புட்டின் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து ஐதராபாத் இல்லத்தில் உச்சி மாநாட்டில் பங்கேற்க வந்த புட்டினை பிரதமர் மோடி வரவேற்றார். மாநாட்டிற்கு பின் பிரதமர் மோடி அவருக்கு ஐதராபாத் இல்லத்திலேயே மதிய விருந்து அளிக்கிறார். அதன்பின் இரு நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் சந்தித்து பல்வேறு ஒப்பந்தங்கள் குறித்து பேச்சு நடத்துகின்றனர். குறிப்பாக ராணுவ ஒத்துழைப்பு, எரிசக்தி, வர்த்தகம் உள்ளிட்ட துறைகளில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உச்சி மாநாடு நிறைவடைந்த பின் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அளிக்கும் விருந்திலும் புட்டின் கலந்து கொள்கிறார். அதன்பின் இன்று இரவு 9 மணிக்கு மாஸ்கோ புறப்பட்டுச் செல்கிறார்.